அடுத்து எதை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி கிட்ட வரும். இதுவுமே ஒரு அஞ்சு அடி கிட்ட வரும். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரேட் வரணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரூபா ப்ரைஸ் வரணும். இது கிரீடத்தில் இருக்க மாதிரி கணபதி ஃபேஸ்லேயே மூன்று முகம் இருக்க மாதிரி கேட்டிருப்பாங்க கஸ்டமர்.
மூணு ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ப்ரைஸ் வரணும். பார்த்தீங்கன்னா இரநூறுவா ப்ரைஸ் வரணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா ரேட் வரணும். அதில் ஒரு நூறு நூற்றம்பது அறுநூறு கிட்ட வருங்க. முழுவதும் களிமண்ணால் செய்யப்பட்ட சிலை. இது ஒவ்வொன்றிலும் ஒரு வெரைட்டி காட்டுறதுக்காக எல்லாத்துக்கும் இந்த பாம்பு அனுமன் அந்த மாதிரிலாம் வரமே நாங்கள் போட்டு, ஏன்னா வெறும் விநாயகர் மட்டும் இருக்க மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்க ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகா சிற்ப கலைக்கூடம். இது பார்த்தீங்கன்னா எடப்பாடியில் இருக்குது. எடப்பாடியில் இவங்க பார்த்தீங்கன்னா நூறுரூவாலிருந்தே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரை அடியிலிருந்து பத்து அடி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அதுவும் இல்லாமல் வாட்டர் கலர் மட்டுமே யூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எந்த மாதிரி பண்ணுறாங்க, எந்த மாதிரி மெத்தடில் பண்ணி கொடுக்குறாங்க, டெலிவரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு சிலை வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பா முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கண்ணா, என் பேர் பார்த்தீங்கன்னா விஜயகுமார். இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி எங்கன்னா ஸ்ரீ விநாயகா சிற்பக்கலை கூடத்தில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எங்கள் இடம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிலேருந்து குஞ்சாம்பாளையம் வந்தீங்கன்னா இப்படி ஐயர் தோட்டம் பிளேஸு. குமராபாளையத்துலேருந்து இப்படி குஞ்சாம்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்படி உள்ளே வந்தீங்கன்னா ஐயர் தோட்டம் இடத்துல தான். இப்போ சில சைஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாங்கண்ணா.
கட் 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 ஒரே நிமிஷம்.
நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் வந்து என்ன சைஸில் சிலை இருக்குது, அதெல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம்ண்ணா. அப்படியே ஒன்று நான் சொல்கிறேன், அப்படி பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அரை அடி கிட்ட வரணும்னா களிமண் சிலை முழுவதும் களிமண்ணால் செய்யப்பட்ட சிலைண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா ரேட் வரணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடி கிட்ட வரும். ரேட் பார்த்தீங்கன்னா இரநூறுவா ப்ரைஸ் வருங்கண்ணா. இதெல்லாம் களிமண் கரைக்கக்கூடிய சிலைண்ணா. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்கிறதுனா, கரைக்கிறதுக்கு இல்லை, பூஜை அறையில் வச்சு வழிபடுறதுக்கு. அந்தமாரி குழந்தைங்க வீட்டில் அறையில் வச்சு இது பண்ணுறதா தெரியல. இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு அந்த ப்ரைஸில் இருக்குண்ணா. உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு செம்பருத்தியில் இருக்கிற ஷேப்பு. அதேமாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடி சைஸ் சிலைண்ணா. இல்லை ஒரு ரேட்டு வந்து ஒரு அறநூறு கிட்ட வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய சிலை நம்மளது அட்டை சிலை, விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கரையிற சிலையை நம்ம பார்த்துடலாம் அப்படியே.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி கிட்ட வரணும். தலைப்பாக ராஜ அலங்காரத்தோடு இருக்கும். கற்ப விநாயகர்னு பேர், கருப்பு கலர் பெயிண்டில் போட்டிருப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ப்ரைஸ் வரணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று முக கணபதி. இப்போ கணபதி ஃபேஸ்லேயே மூன்று முகம் இருக்க மாதிரி கேட்டிருப்பாங்க கஸ்டமரு, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருப்போம்.
மூணு ம்.
அதே இது பார்த்தீங்கன்னா அந்த அந்த மூன்று முக கணபதியோட ஒரு வாகனம் க மாடு சேர்ந்த மாதிரி இருக்கும், நந்தி வாகனம் சேர்ந்த மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே ப்ரைஸ் எடுத்து வரணும், நாலாயிரம் எடுத்து வருங்க.
சரிங்க.
இந்த சிலையும் பார்த்தீங்கன்னா இது அதுலேயே வந்து இது ராஜ அலங்காரம், இது மூன்று முகம், இது கிரீடத்தில் இருக்க மாதிரி. பார்த்தா வேரியேஷன் உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க.
ஏன்னா எல்லாமே ரேட் வந்து ப்ரைஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ப்ரைஸில் தான் வரணும். நாலு ஐநூறு அந்த ரேட் தான் வரும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஆர்ச்சில் இருக்கிற மாதிரி ஆர்ச்சி கணபதினு சொல்லுவாங்க. ஆர்ச்சிலேயே சின்னது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரூபா ப்ரைஸ் வரணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட ஆறு கை இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கை, ஒரு கதை சிங்கம் எல்லாம் கலந்து வரும். இது உங்களுக்கு நாலு அடி கிட்ட வரும். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஐநூறு வருங்க.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ஒரு அஞ்சடி வரணும். இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு வரணும். கழுகுடன் கூடிய இந்த கழுகு, பாம்பு சிலை எல்லாம் சேர்ந்துருக்கும். அதே அதுலேயே இன்னொரு கலரில் இருக்கும் பாருங்க. அது ஒரு ஸ்கின் டோனில், இது வந்து ரோஸ் ஸ்கின் ஸ்கின் டோனில் இருக்கும். இதுவுமே ஒரு அஞ்சடி கிட்ட வரும். ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரேட் வரணும். அஞ்சடி ப்ரைஸ் வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் ஹைட்டு அஞ்சு அடி வரும். திண்டு பிள்ளையார் சா இதில் உட்காந்துமே இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்தது வந்து பாம்பே மாடல் ஸ்டைலு. இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம் ஏழு ஐநூறு அந்த சம்திங்கில் இருக்கணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு அடி கிட்ட வரும். ஏழு ஆறு முக்கால் அந்த சைஸில் இருக்கும்னா. இது பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை ஒரு பக்கம் உட்காந்த மாதிரியும் மான் ஒரு பக்கம் இருக்கிற மெத்தடில் இருக்குண்ணா. இதுவுமே உங்களுக்கு வந்து ஒம்பதாயிரம் பத்து ரூபா அந்த ரேட்டுக்குள்ளே இருக்கணும். அடுத்து இது மாதிரி சிங்கம், சிங்கத்தோட மெத்தை இந்த சிலையெல்லாம் கலந்த மாதிரி இது வந்து ராமர் கலரில் பெயிண்டிங்கு அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஜிகினா கோடெலாம் போட்டு நீட்டாக கஸ்டமர் தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இது அடுத்து அதே டிசைன்லேயே கற்பகவனம் இருக்குது, பிளாக் கலர் கோட் பெயிண்டிங்கில் போட்டிருப்போம். அடுத்து எதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கமும் லிங்கமும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒரு சைடு சிங்கம் இருக்கும், இன்னொரு சைடு சிவலிங்கம் சேர்ந்த மாதிரி ஃபுல்லாக பிளாக் செயின் போட்ட மாதிரி அந்த ஓம் ஸ்டைலாம் போட்ட மாதிரி கஸ்டமர் என்ன இதில் கேட்கலாம் அந்த சைஸ் பண்ணுவோம். இதுவுமே ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் ப்ரைஸ் கிட்ட வரணும். அடுத்து இதில் பாம்பே ஸ்டைலில் இருக்குண்ணா. இது வந்து பார்த்தலாம் பாம்பே ஸ்டைல், இந்த உடம்புலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாம்பே ஸ்டைலு. இது பாம்பு செம்பருத்தி எல்லாம் கலந்த மாதிரி இது வரும். மெத்தை, அன்னப்பறவை, ஒரு சைடு யானை எல்லாம் சேர்ந்து இதோட ப்ரைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது ரூபா ப்ரைஸ் ரேட்டுக்குள்ளே தான் வரணும். இதுவுமே சேம் அதே அந்த யானையும் அந்த இந்த சிங்கம் அந்த சிவலிங்கம் அதுக்குள்ளே தான் இருக்கும். இதுவும் ரேட் அதே ரேட் தான் வரணும். ஃபுல்லாக உங்களால் ஜிங்கெல்லாம் போட்டு இந்த மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். என்ன என்னது கேட்குறாலும் கஸ்டமர் அதுக்கு வந்து நான் பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த முதல் நீங்கள் பார்த்துனதே மாதிரி தான் அன்னப்பறவை வித்து வாகனம் மாரி முதல்ல வந்து மானில் பார்த்து இப்போ வந்து புலியில் இருக்க மாதிரி இருக்கணும். இது ரெண்டுமே புலியில் இருக்கிற மாதிரி கீழே இருக்கிறது அன்னப்பறவை சேர்க்கணும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா உடுக்கை கணபதினு சொல்லுவாங்க. உடுக்கை மேலே அமர்ந்து உட்காந்த மாதிரி கஸ்டமர் இந்த மாதிரி கஸ்டமைஸாக கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அடி வரும்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ரூபா ப்ரைஸில் இருக்கணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மெத்தையில் உட்காந்த மாதிரி இருக்கணும். இதுவுமே ஒரு பாம்பே ஸ்டைலில் இந்த மாதிரி இதில் கேட்டிருப்பாங்க. நல்லா வயிறுலாம் பெருசாக இருக்கிற மாதிரி தந்தை முன்னாடி அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி பெயிண்டிங் மாடலும் அதே மாதிரி தான் இருக்குண்ணா. இதுவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினாறு இரநூறு அந்த சம்திங்காக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா யானையோட சேர்ந்த விநாயகர் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு யானை மேலே கையை வச்ச மாதிரி இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து இந்த பதினாலு ரூபா ப்ரைஸில் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு எட்டரை அடி அந்த அதுக்குள்ளே இருக்கணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லிங்கம், அப்படியே யானை, விநாயகர் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். இது நல்லா பேசு பண்ணா பெருசாக தெரியும் இந்த சிலை பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி கிட்ட இதுவுமே ரேட் உங்களுக்கு வந்து பதினாயிரத்தி இரநூறு அந்த சம்திங் இருக்கணும்.
அடுத்து எதை பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி கிட்ட வரும். ஒரு பக்கம் அன்னப்பறவை, சென்டரில் வந்து யானை இருக்கும், இன்னொரு சைடு குதிரை இருக்கும். இது ஃபுல்லாக இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு இருபது ரூபா ப்ரைஸ் தான் வரணும். எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க வாட்டர் பெயிண்ட் போட்டு தான் போட்டிருப்போம். அவங்க கஸ்டமைஸாக என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கோம். கழுகுடும் கூடியது நான் சென்டரில் வந்து கழுகு இருக்கும், ஒரு சைடு யானை, இன்னொரு சைடு முதல்ல இருக்க மாதிரி மூன்று வாகனத்தில் இருந்து அது மேலே அமர்ந்திருக்க மாதிரி கணபதி இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் வந்து அவங்களே கேட்பாங்க, இந்த மாதிரி மாடலில் இப்படி ஜிகினெல்லாம் போட்டு இந்த மாதிரி வேணும்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது வரும் ரேட் ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தடி வரும். இது பார்த்தீங்கன்னா கருப்பாக கணபதினு சொல்லுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கருப்பு கூட அடித்து ஒரு சைடு குதிரை, சென்டரில் வந்து நரசிம்மர், ஒரு சைடு மானுக்கிற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாகவே நல்லா டிஃப்ரெண்ட் பீஸ். நான் புது வருஷம் புது இந்த இந்த வருஷம் புதுக்காண்டி புதுசாக தயார் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு பெரிய யானை மூஞ்சி மேலே விநாயகர் உட்காந்த மாதிரி ஸ்டெப்பில் இருக்கும். ஒரு சைடு கெதை பிடிச்சிட்டு யானை மூஞ்சி இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பண்ணால் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புலி இருக்கும், சிங்கம் இருக்கும், சென்டரில் வந்து ஈஸ்வரன் ஈஸ்வரனும் விநாயகர் இருக்கிற மாதிரி இது ஒரு கெட்டப். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கஸ்டமர் கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு வேணும்னு கேட்பாங்க. அதுக்காண்டி அவங்களால இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை மேலே அமர்ந்த மாதிரி இருக்கும். தாமரை மே தாமரை மேலே விநாயகரும் ஒரு சைடு வந்து மாடும் இருக்கணும், கா நந்தி மாடு இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ரூபா ப்ரைஸ் வரணும் உங்களுக்கு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து அனுமான் விநாயகர் வித்து அதோட சேர்ந்து வந்து மாடு சேர்ந்து இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து இருபது ரூபா ப்ரைஸ் ரேட்டுக்கிட்ட வரணும். அதுலேயே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பாம்பு போகணும், நீங்கள் பார்த்து தெரியும், அந்த சைடு ஒரு பாம்பு இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வெரைட்டி காட்டுறதுக்காக எல்லாத்துக்கும் இந்த பாம்பு அனுமான் அந்த மாதிரிலாம் வரமே நாங்கள் போட்டு வச்சோம். ஏன்னா வெறும் விநாயகர் மட்டும் இருக்க மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஃபுல்லாக ஏதாவது அனுமான் இந்த மாதிரி வேணும்னு கேட்பாங்க, அதுக்காண்டி பண்ணிக்குவோம். அடுத்து இந்த சிலை பண்ணால் அஞ்சு தலை இருக்கும், சிங்கமே அஞ்சு தலை இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு தலை இருக்கும். மேலே வந்து விநாயகர், அதுக்கு மேலே விநாயகர் இருக்க மாதிரி. இதெல்லாம் டிஃப்ரெண்ட் பீஸு, புது மாடல். இந்த வருஷம் மக்களை வந்து புதுசாக கேட்கணும், அஞ்சு தலை இருக்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்காண்டி மெனக்கெட்டு நாங்கள் அஞ்சு தலை இருக்கிற மாதிரி தேடி பிடிச்சி அவங்களுக்கு கொண்டாந்து வச்சுக்கணும். மாடும் இன்னொரு சைடு யானையாக இருக்கிற மாதிரி ஷேப்பு. இதுவுமே உங்களுக்கு ஒரு நாற்பது ரூபா சம்திங் இருக்கும். பீஸு பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா பெரிய பீஸு, நல்லா ப்ராடாக இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தேரில் போகிற மாதிரி சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆமாண்ணா, தேரில் அங்கே ஒன்று பார்த்துருப்பீங்க ஒயிட் ஷேடெல்லாம்.
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி இது வந்து அதுலேயே கொஞ்சம் சிம்பிள், அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது அதோட கொஞ்சம் சின்னதாக பத்தடிக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபா ப்ரைஸ் இருக்கணும்.